நீங்க வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஜிம்முக்கு போகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்க வீட்ல இருந்தே உங்களுடைய வெயிட்டை லாஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோல கொடுக்க போறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல two fifty M L warm water நீங்க கம்பல்சரி எடுக்கணும். அதை உங்களுடைய ரொட்டீன்குள்ளவும் நீங்க கொண்டு வரணும். ஸோ டெய்லி வந்து வார்ம் வாட்டர் எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அது மூலமா உங்களுடைய வெயிட் லாஸ் வந்து ஃபாஸ்ட்டாக நடக்கும். ரெண்டாவது டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பிளேட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய பிளேட் வந்து குட்டி பிளேட்டா எடுத்துக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் போர்ஷன் வந்து லோ கலோரி வெஜிடபிள்ஸ் இருக்கணும். அதுக்கு ஈக்குவலாக வந்து கீரை இருக்கணும். அது ரெண்டுத்தை விட கம்மியாக வந்துட்டு ரைஸ் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கும் பொழுது உங்களுடைய வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். தேர்டு டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சாப்பாடு வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிடக்கூடாது, மெதுவாக தான் சாப்பிடணும். நல்லா மென்று உமிழ்நீர் சேர்த்து சாப்பிடும் பொழுது நீங்கள் கம்மியான அளவு தான் சாப்பாடு சாப்பிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி weight loss tips வேணும் அப்படின்னாலும் Herbalife products எடுத்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறீங்க, Herbalife ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களை கைட் பண்ணுறோம்.